ஹே கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் MANORATHI. ஸோ இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த நாள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் முருகனுக்கு வெத்தலை தீபம் போடுறதா நான் வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ நைன் வீக் வேண்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து ரெண்டாவது வீக் போட போகிறேன். ஸோ அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி போடுறது, என்ன எந்த மாதிரி போடுறது, எந்த ஓரையில் போடுறது, என்ன டைம் ஓரையில் போடுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து நைட் டைமில் தான் போடுறேன். எயிட் டு நைன் ஓ கிளாக்கு தான் போடுறேன். மார்னிங் டைம்லேயே போடலாம். ஸோ பாப்பாலாம் இருக்கங்காட்டி என்னால் போட முடியல, நிறைய வேலை இருக்குது, வீட்டு வேலைலாம் இருக்குல்ல. ஸோ அதனால் என்னால் போட முடியல. அதனால் நான் நைட் டைம் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ப்ரே ஏதாவது வேண்டிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெத்தலை தீபம் போட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக நடக்கும். நான் நடந்ததுனால தான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நடக்கும். வாங்க, அது எப்படி போடுறது, எந்த மாதிரி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு விளாக்காக போடுறேன். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா time eight o'clock eight ஓ கிளாக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், எயிட் டென் இருக்குது. சரி வாங்க போடலாம். நீங்கள் வந்து மதியம் போடலாம். மதியம் என்ன டைம்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு ஒரு மணி வரையும் போடலாம். மார்னிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் என்னமோ சொன்னாங்க. சிக்ஸ் ஓ கிளாக் செவன்லேருந்து போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் என்னால் பாப்பா வச்சுலாம் எழ முடியல. ஸோ அதனால தான் நான் நைட் டைம் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் நீங்கள் இந்த மூணு நேரத்தில் எந்த நேரம் வேணால் ஒரே, அதுவும் ஒரே நேரத்தில் மட்டும்தான் போடணும். நீங்கள் எந்த நேரம் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எப்படி போடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். வெத்தலை தீபம் போடுற போடுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆறு வெத்தலை எடுத்துக்கணும். நம்ம ஆறு வெத்தலை ஆறு வெத்தலை தான் போடணும். அஞ்சு மூணு அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ஆறு வெத்தலை போடணும். ஆறு விளக்கு போடுறதா இருந்தாலும் போடலாம். இல்லைன்னா ஒரே ஒரு விளக்கு, நடுவில் ஒரு விளக்கு வச்சு சுற்றி வெத்தலை வச்சு அந்த மாதிரி போடலாம். இந்த வெத்தலையில வந்து நடுவில் சுற்றி ஒரு விளக்கு வச்சு இதில் அழகாக பூ எல்லாம் வச்சு அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு ஒரு விளக்கு போ ஆறு விளக்கு போடுறதா இருந்தாலும் போடலாம். நீங்கள் எப்படி உங்களுக்கு இதாக இருக்கோ நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு விளக்கு தான் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்ல வெத்தலையாக பார்த்து எல்லாம் நல்லா இதை எடுத்துக்கோங்க. ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. நான் ஆறு வெத்தலை எடுத்துக்கிறேன். இது கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு இந்த வெத்தலை கழுவியாச்சு. வெத்தலை கழுவிட்டு இந்த வெத்தலையில ஒரு காம்பு இருக்குல்ல, அதை வந்து கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு தான் நம்ம தீபம் போடணும். இந்த காம்பு என்ன பண்றதுன்னா, நம்ம விளக்கு ஏத்துறோம்ல, அந்த விளக்குல அந்த காம்பை வச்சு எரிய விடலாம். அது நல்லது. வந்து murugan சிலை வச்சிருக்கேன், சின்னதாக தான் இருக்கு. ஸோ நான் அந்த இதில் வச்சு தான் அதில் இப்போ நடுவில் இருக்காரு. நான் இங்கே வந்து பின்னாடி வச்சிடுறேன். இந்த த பிளேட்டில் தான் நான் வைக்கிறேன்.
மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க வெத்தலையில. ஒரே ஒரு விளக்கு தான் நான் வைக்கிறேன். நீங்க ஆறு விளக்கு வைக்கிறனாலும் வைக்கலாம். முருகனுக்கு வந்து பன்னீர் ரோஸ் தான் பிடிக்கும். ஸோ அதனால நம்ம பன்னீர் ரோஸே வச்சிடலாம். நான் அழகா வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சொன்னேன்ல, அந்த வெத்தலை காம்பு வந்து நம்ம விளக்குல போட்டுக்கலாம். இது இது பண்றதுக்குள்ள சாமி பாட்டு போட்டுட்டு வந்துடுறேன், இருங்க. வாங்க தீபம் ஏத்தலாம். சஷ்டிலோக சரவண பவன இஷ்டரும் புகழும் செங்கதி வேலும் பாதம் இரண்டும் பன்மதி தேவன் பாத வெங்கினியார். முருகா.
அவ்வளவுதாங்க. இதுதாங்க, இப்படிதான் நான் வெத்தலை தீபம் போடுவேன் செவ்வாய்க்கிழமை. ஆனா இந்த மாதிரி நீங்களும் நீங்க என்ன வேணும்னாலும் கண்டிப்பா முருகர் கண்டிப்பா கொடுப்பாரு. முருகரை முருகர் நம்பினவரை யாருமே கைவிட மாட்டாரு. நிஜமாலுமே சொல்றேன், எனக்கு நடந்திருக்குது. நான் அதனாலதான் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். கண்டிப்பா நீங்க வெத்தலை தீபம் போடுங்க. ஆஹ் நீங்க எவ்வளோ நாள் எவ்வளோ வாரம் அந்த மாதிரி கூட வேண்டி போடலாம். நான் வந்து ஒன்பது வாரம் தான் நான் வேண்டியிருந்தேன். ஸோ அதனால இப்பதான் ரெண்டாவது வாரம் ஸ்டார்ட் முடிஞ்சிருக்கு, நே- திருப்தியா முடிஞ்சிருக்கு. நீங்களும் கண்டிப்பா போடுங்க. நான் கண்டிப்பா நல்லதே நடக்கும். ஓகேவா? ஓகே, இதோட நான் விளாக் முடிச்சுக்கிறேன். இனிமே கண்டினியூவா விளாக் வரும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. MANORATHI YouTube channel. ஓகேவா? Thank you, bye bye, love you all.